எட்டாவது பாசுரம்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகாண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறைகொண்டு மாவாய் பிளந்தாரை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். கிழக்கும் வெளுத்து விட்டது. இவரு சந்தோஷம், மகிழ்ச்சி, அதையே வந்து உன்னுடைய சொத்தாக கொண்டு நீ அழகாக தூங்கின்னு இருக்க, இருந்துட்டு இருக்க தெரியறது. என்ன இந்த கான்டெக்ட்டை புரிஞ்சுக்கோ. காலையில எருமைகள்லாம் அதுக்கு பாட்டு மேய கிளம்பிடுது. மற்ற பெண்கள் எல்லாம் ஸ்ரத்தையா அவங்களும் கிளம்பி போயின்னு இருக்காங்க. அவங்களெல்லாம் நிறுத்தி, இரு இவளும் வந்துட்டோம், நம்ம நாயகி வந்துட்டோம், உன்னை எழுப்பி உன்னையும் சேர்த்து கூட்டின்னு போகணும்னு நாங்கள் வந்திருக்கோம். இது வந்து ஒரு கான்டெக்ட் செட் பண்ணுறா. காலையில் எப்படியெல்லாம் இருந்தது, அந்த சமயத்தில் நீ இன்னும் தூங்கின்னு இருக்கியே அப்படின்னு அப்படி நைச்சியமாக அப்படி சொல்லிட்டு, இன்னொரு விஷயம் தெரியுமா, யாரு அதாவது கண்ணனுடைய ஸ்ரீமன் நாராயணனுடைய வீரத்தை சொல்கிறாங்க. அதாவது அந்த ஆண் மகனுடைய அந்த வீரத்தை வந்து எடுத்து சொல்கிறாங்க. அது பெண்களுக்கு பிடிக்கும் இல்லையா? அதுவும் இந்த கண்ணன் எம்பெருமான் அவனுடைய வீரத்தை சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு கேட்குறியா? இந்த பாரு, அந்த கண்ணன் எம்பெருமான் அவனது வீரத்தை பற்றி நீ கேட்டிருக்கியா? அவனை நாம இப்போ பாடணும். அவன் யாரு? குதிரை வடிவில் வந்த அசுரனை கொன்றவன், மல்யுத்த வீரர்களை ஜெயித்தவன். அவனை நாம பாடணும். அந்த தேவாதி தேவன் அவனை நாம போய் சேவிச்சோம்னாக்க அவன் ஆஹா என்று மகிழ்ந்து உள்ளம் குளிர்ந்து நமக்கு அருளுவான். அதுக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும். அதனால நீ வா என்று அருமையாக அழைக்கின்றார்கள் ஆண்டாள் நாச்சியார்.